கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் மறுபடியும் ஒரு முறை கூட கர்த்தருடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நாட்களிலும் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்திலிருந்து, நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் வீழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த நாட்களிலே நான் ஜெபிக்கிறேன், நான் கர்த்தருக்காக செயல்படுகிறேன் என்று நிற்கிறேன் என்ற மனநிலையில் உள்ளவர்கள் ஒருபோதும் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அதில் வேத வசனம் சொல்லுகிறது, கீழ்ப்படியாமையினால் நாம் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் வஞ்சிக்கப்பட்டு விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இந்த நாளிலும் மூன்றாவதாக இன்னொரு காரியத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அகந்தை உள்ளவன் அழிந்து போவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதனுடைய அழிவு வருவதற்கு முன்னால் அவர்களை அறியாமலே பயங்கரமான அகந்தை உள்ளவர்களாக, அகங்காரம் உள்ளவர்களாக அவர்கள் மாறுவார்கள். அதை போல ஒரு மனிதன் விழுந்து போகிறான் என்றால் அவனுடைய மனம் மேட்டிமை அடைய ஆரம்பிக்கும். மனிதனுடைய மனம் மேட்டிமை அடைய ஆரம்பித்து விட்டால் அவன் விழுந்து போக போகிறான் என்று அர்த்தம். எனவே விழுவதற்கு முன்பதாக மனமேட்டிமையை கவனித்து மனமேட்டிமை அடைந்து நாம் விழுந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும். வேதத்தில் ஆண்டவர் எசேக்கியா ராஜாவுக்கு அற்புதம் செய்தார். கிட்டத்தட்ட மரித்து போவான் என்று தீர்க்க தரிசனமாய் சொன்ன இடத்தில் ஆண்டவருடைய சமூகத்திலே எசேக்கியேல் ராஜா கதறின போது கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி, இதோ உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு நான் பதினைந்து வருஷத்தை உனக்கு கூட்டி தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு பெரிய உபகாரத்தை எசேக்கியா ராஜாவுக்கு செய்த போது கர்த்தர் செய்த உபகாரத்தின் படி அவன் நடக்காமல் அவனுடைய இருதயம் மனம் மேட்டிமை அடைந்தது. எனவே ஆண்டவர் அந்த தீர்க்க தரிசன வார்த்தையில் ஒரு காரியத்தை மிகவும் சொன்னார். இப்படிப்பட்ட மன மேட்டிமை அடைந்தது நிமித்தம் உன் சந்ததிகள் அடிமைப்பட்டு போவார்கள் என்று எசேக்கியாவின் தலைமுறை பாபிலோன் தேசத்தில் அடிமைப்படுகிற வார்த்தைகள் அங்கே வெளிப்பட்டதை வேதத்திலே வாசிக்கிறோம்.
எவ்வளவு பெரிய ஒரு நபராக இருந்தாலும் மனம் மேட்டிமை அடைந்தால் அவர்கள் விழுந்து விடுவார்கள். எந்த காரணத்தை கொண்டும் ஆண்டவர் நம்மை எந்த அளவுக்கு ஆசீர்வதித்தாலும், எந்த நிலையில் நம்மை உயர்த்தினாலும், எப்பேற்பட்ட உயர்வு நமக்கு வந்தாலும் நம்முடைய மனம் மேட்டிமை அடைந்து விடவே கூடாது. மேட்டிமை அடைந்தால் நாம் விழுந்து விட போகிறோம் என்ற அர்த்தம். நம்மால் விசுவாச வாழ்க்கையில் நிலை நிற்க முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தரை சார்ந்து நம்மால் வாழ முடியாது. வேத வசனம் சொல்லுகிறது, நேபுகாத் நேச்சார் சோத்திரம், அவன் மிகப்பெரிய காரியங்களை சாதித்தான். பாபிலோன் தேசத்தை தன்னுடைய சர்வாதிகாரத்தினாலும் தன்னுடைய திறமையினாலும் கட்டி எழுப்பினார். நான் கட்டின பாபிலோன் அல்லவோ என்று தன்னுடைய இருதயத்திற்குள்ளே மேட்டிமை அடைந்து, நான் இதை செய்தேனே, நான் இதை கட்டினேனே என்ற ஒரு எண்ணம் அவனுக்குள் வந்த உடனேயே கர்த்தர் அவனை விழத்தள்ளி விட்டார். அவன் மாடுகளைப் போல புல்லை மேய்ந்தான் என்று வேதம் நமக்கு தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை பார்க்க முடியும். எனவே இந்த நாட்களிலும் எவ்வளவு உயரத்தில் உன்னதங்களில் கர்த்தர் உயர்த்தி வைத்தாலும் கர்த்தர் செய்த உபகாரத்திற்கு அவருக்கு நன்றி சொல்லுவதை அல்லாமல், அவரை மகிமைப்படுத்துவதை அல்லாமல் எந்த காரணம் கொண்டும் நம்முடைய மனம் மேட்டிமை அடைந்து விடக்கூடாது. அதே போல நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். மனமேட்டிமை உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். ஒருபோதும் கர்த்தர் அவர்களை விரும்ப முடியாது. ஒருபோதும் கர்த்தர் அவர்களை நேசிக்க முடியாது. எனவே எந்த காரணம் கொண்டும் மனமேட்டிமை மாத்திரம் நமக்கு வந்துவிடக் கூடாது. இந்த நாட்களிலே இந்த உலகத்தில் கிரியை செய்கிற பிசாசு கூட ஒரு காலத்தில் தேவ தூதனாக வாழ்ந்தவன், தேவனுக்கு சேவை செய்தவன், தேவனை ஆராதித்தவன். அவனுடைய மனம் மேட்டிமை அடைந்ததினால் தானே அவன் கீழே விழுந்து சாத்தானாய் மாறினான். அதே போல நாமும் அந்த சாத்தானுக்கு துணை போகிறவர்களாக விழுந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் கர்த்தர் மனமேட்டிமை கர்த்தருக்கு அருவருப்பானது. மனமேட்டிமை தான் விழுவதற்கு முன்பதாக வரக்கூடிய மிகப்பெரிய அறிகுறி என்று வேதம் போதிக்கிறது. அது மாத்திரமல்ல, மனமேட்டிமை உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், அவன் கையோடு கை கோர்த்தாலும் தண்டனைக்கு தப்பான். அப்படி என்றால் மனமேட்டிமை உள்ளவர்களுக்கு வருகிற தண்டனையிலிருந்து அவர்கள் தப்பித்துக் கொள்ளவே முடியாது. மற்ற எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தர் அதை ஒருவேளை மனம் இறங்கலாம். ஆனால் மனம் மேட்டிமை உள்ளவர்கள் அவர்கள் ஒருபோதும் கர்த்தருடைய கிருபையை இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த நாட்களிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும் போது, கர்த்தர் நம்மை உயர்த்தும் போது, கர்த்தர் கனப்படுத்தும் போது கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் செய்த உபகாரங்களுக்கு கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எக்காரணம் கொண்டும் மனமேட்டிமை அடைந்து விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தர் நம்மை இந்த வார்த்தைகளினாலே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.